இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா 10 serial வந்தாச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 10 serial டிஆர்பி ரேட்டில் வந்துடுச்சு. ஆனால் பயங்கரமாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். விஜய் டிவி சீரியலில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து கிடச்சி. அப்படி என்ன கிடச்சிது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பெண்ணை serial தான் வந்து வந்திருக்கு. கயல் serial ரெண்டாவது இடத்துக்கு போயிருக்கு. சிறகடிக்க ஆசை வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துலேருந்து நாலாவது இடத்துக்கு வந்து முன்னேறி இருக்குது. இதெல்லாம் வந்து இப்போ வரிசையாக வந்து நம்ம பார்த்துருவோம். சிங்கப்பெண்ணே அப்படிங்கிற சீரியலுக்கு வந்து 10 புள்ளி கிடச்சி முதல் இடத்த பிடிச்சிருக்கு. நிறைய தடவை முதல் இடத்துல வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் கயல் serial வந்துச்சு. அதுக்கப்புறம் மூன்று முடிச்சு வந்துச்சு. மாறி மாறி மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பெண்ணை serial வந்து முதல் இடத்த தான் வந்து பிடிச்சிருக்கு. மறுபடியும் ரெண்டாவது இடத்த பிடிச்சது வந்து மூன்று முடிச்சு அப்படிங்கிற serial தான் ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. முடிச்சு அப்படிங்கிற serial தான் வந்து பார்த்தீங்கன்னா 9.82 எடுத்திருக்கு. 82 எடுத்து ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. 9.12 புள்ளி பெற்று வந்து பார்த்தீங்கன்னா கயல் serial வந்து படிச்சு மூணாயிரம் இடம், ரெண்டாயிரம், மூணாயிரம் மாறி மாறி வந்துகிட்டு நாலாவதாக வந்து பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை serial வந்து இப்போ நல்லபடியாக போய்கிட்டு இருக்கிறதுனால 8.57 புள்ளி பெற்று நாலாவது இடத்த பிடிச்சிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே இது மொதல் இடத்த பிடிக்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது சொல்லலாம். இப்போ serial வந்து நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக வந்து போய்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மருமகள் அப்படிங்கிற serial அஞ்சாவது இடத்த பிடிச்சிருக்கு. 8.36 புள்ளி பெற்று எடுத்திருக்கு. அப்புறம் 7.73 புள்ளி பெற்று அன்னம் அப்படிங்கிற serial வந்து ஆறாவது இடத்த பிடிச்சிருக்கு. ராமாயணம் serial வந்து பார்த்திங்கன்னா 7.61 புள்ளி பெற்று ஏழாவது இடத்த பிடிச்சிருக்கு. மக்கள் எல்லோரும் விரும்பி வந்து ராமாயணத்தை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி serial 7 புள்ளி பெற்று எட்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. கொஞ்சம் இறங்கிட்டுன்னு சொல்லலாம். போன தடவை ஆறாவது ஏழாவது இடத்த இருந்தது, இந்த தடவை எட்டாவது இடத்துக்கு வந்து போயிடுச்சு.
அதுக்கப்புறம் சன் டிவியில் உள்ள எதிர்நீச்சல் அப்படிங்கிற சொல்லி 6.99 புள்ளி பெற்று ஒன்பதாவது இடத்த வந்து பிடிச்சிருக்கு. இந்த எதிர்நீச்சல் அப்படிங்கிற serial வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாவது இடத்த வந்து இப்போ வந்ததுலேருந்து 7 8 9 7 8 தான் இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாவது இடத்துக்கு போயிடுச்சு. என்ன ஆச்சுன்னு தெரியல, பேக்கில் வந்து போயிடுச்சு. அப்புறம் பாண்டியன் ஸ்டோர் வந்து பார்த்திங்கன்னா 10வது இடத்த பிடிச்சிருக்கு. இதோடு வந்து இந்த வாரம் வந்து டிஆர்பி வந்து முடிஞ்சு போச்சு.
விஜய் டிவி serial என்ன பார்க்க போகிறோம்? டிஆர்பி 8.85 வச்சு ஃபஸ்ட்டு இடத்துல வழக்கம் போல் சிறகடிக்க ஆசை அப்படிங்கிற serial தான் வந்து ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 7.8 எடுத்து பாக்கியலட்சுமி serial இருக்குது. மூணாவது இடத்துல 6.81 புள்ளி எடுத்து பாண்டியன் ஸ்டோர் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 5.45 எடுத்து சின்ன மருமகள் அப்படிங்கிற தொடர் தான் வந்து இருக்குது. இதுக்கு அடுத்து 5.16 எடுத்து ஆகா கல்யாணம் அப்படிங்கிற தொடர் வந்து போய்கிட்டு இருக்குது. 3.42 தான் வந்து மகாநதி serial வந்து எடுத்திருக்கு. அப்புறம் 2 புள்ளி புதுசாக வந்து சிந்து பைரவி ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு கச்சேரி ஆரம்பம்னு சொல்லிட்டு ராத்திரி 10 மணிக்கு வந்து வச்சுருக்காங்க. ஆனால் அந்த serial வந்து 2.75 தான் எடுத்து ரொம்ப குறைவான ரேட்டு தான் வந்து எடுத்திருக்குன்னு சொல்லலாம். என்ன காரணம் தெரியல. ஏற்கனவே வீட்டுக்கு வீடு வாசப்படிலே ரேட்டு கம்மியாக இருக்குது. இப்போவும் அரைச்சமாகவே அரைக்கிறாங்க, நல்லா இல்லை அப்படின்னு தான் மக்கள் வந்து சொல்கிறாங்க. 2.75 தான் வந்து எடுத்திருக்கு.
இதுக்கடுத்து பொன்னி வந்து 2.50 எடுத்திருக்கு. இப்போ பொன்னி சீரியலை மக்கள் வந்து விரும்பி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து மகா சங்கமம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. 2.17 நீ நான் காதல் ரொம்ப மட்டமான ஒன்று தான் எடுத்திருக்கு. என்னன்னு தெரில. ஹீரோ ஹீரோயின் எல்லாருமே நல்லா தான் வந்து இந்த serial இருக்குது, பார்த்துக்கிட்டு இருக்காங்க. 2.12 தங்கம் மகள் அந்த serial வந்து பார்த்திங்கன்னா கதை வந்து நல்லா இல்லை. இதோட வந்து பார்த்திங்கன்னா 2.19 தான் கண்மணி அன்புடன் புதுசாக ஆரம்பித்த அந்த சீரியலும் வந்து சுத்தமாக ஓடல சொல்லலாம். அப்புறம் 1.99 சக்தி வேலை இதுவும் புதுசு தான். 1.70, 1.50 இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி சுத்தமாக வந்து இல்லை. வீட்டுக்கு வீடு வாசப்படி, அப்புறம் பனிவிழும் மலர்வனம், சக்திவேல், தங்க மகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்மணி அன்புடன், அதுக்கப்புறம் நீ நான் காதல், பொன்னி, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக அந்த டிஆர்பி இல்லாமல் வந்து தான் ஓடிக்கிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் என்ன, இதுக்கப்புறமாவது மாறுமா அப்படிங்கிறத பார்க்க போனால் கதையை அதுக்காக தான் மாறணும் அப்படிங்கிறதுக்காக பொன்னியும் வந்து பார்த்திங்கன்னா கண்மணி அன்புடன் ரெண்டையும் வந்து இப்போ டிஆர்பி சேர்த்து வந்து போட்டிருக்காங்க, பார்க்கலாம்.